குரு பார்வை பெறும் ராசிகளுக்கான ஒரு டிப்ஸ் தான். கன்னி, விருச்சிகம், மகர ராசிக்காரர்கள் குரு பார்வையாக ஐந்தாம் பார்வையாகவும் ஏழாம் பார்வையாகவும் ஒன்பதாம் பார்வையாகவும் கன்னி, விருச்சிகம், மகர ராசிகளை பார்த்துட்டு இருக்காங்க. குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் கஷ்டப்படுறீங்கன்னு நம்ம சொல்லிட்டு இருப்பீங்க. இருந்தாலும் படாத கஷ்டம் படுகின்ற காலத்துல ஒரு மூச்சு விடவுகின்ற ஒரு தன்மையை தான் இந்த குரு பார்வை உங்களுக்கு கொடுத்துருக்கு. குரு பார்வை மட்டும் இல்லைன்னு சொல்லிட்டா இன்னும் அந்த கஷ்ட துன்பத்திலிருந்து விலகுவது ரொம்ப கடினமா இருக்கும். ஏற்கனவே கன்னி ராசிக்காரர்களும் விருச்சிக ராசிக்காரர்களும் மகர ராசிக்காரர்களும் எந்த அளவுல துன்பத்தை சந்திச்சுட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கே தெரியும். குரு பார்வை கோடி நன்மை என்று சொல்வார்கள். எதற்காக? குரு பார்வை ரொம்ப விசேஷம். ஜனன ஜாதகமாக இருந்தாலும் சரி, கோச்சார ரீதியாக இருந்தாலும் எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த வீட்டிற்கு குரு பார்வை கிடைக்கின்றதோ அந்த வீடெல்லாம் செழிப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ கன்னி ராசிக்காரர்கள் பார்க்கும்போது குரு ஐந்தாம் பார்வையாக பார்க்கின்ற காலகட்டத்துல அவர் கன்னி ராசிகளுக்கு அவர் ராசியே பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா? அப்போ அந்த குரு பார்வைன்ற போது அவர்களுக்கு சனீஸ்வர பகவான் ஆறுல இருக்கு. ஆறுல இருக்கிற சனீஸ்வர பகவானால ருணம், ரோகம், சத்ரு நாசம், மற்றவர்களால அவங்களுக்கு ஒரு கெடுபலன்கள் நினைக்கும். தன்னோட கூட இருக்கவங்களே அவங்கள கஷ்டத்தை கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கே தெரியாம பல வியாதிகள், எப்படி வியாதிகள் வந்ததுன்னே தெரியாது. அந்த மாதிரி ஏதாவது ஒரு வியாதி படுத்துட்டே இருக்கும். எதை தொட்டாலுமே அந்த பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி ஒரு அமைப்புல தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்களும் கன்னி ராசிக்காரர்களும் மகர ராசிக்காரர்களும் இருந்துட்டே வரீங்க. இந்த காலகட்டத்துல தான் இந்த குரு பார்வையானது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை, உங்களுக்கு தெளிவான ஒரு பார்வையை கொடுக்கும். மூழ்கிட்டு இருக்கீங்க தண்ணியில அப்படின்னும் போது ஒரு மேலே எழும்புறதுக்கு ஒரு பிரீத் மட்டும் கிடையாது, உங்களை யாரை பிடிச்சி தூக்கி வெளில விடுறதுக்கான அமைப்பு தான் இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் மகர ராசிக்காரர்களுக்கும் குருவோட பார்வை. அந்த குரு பார்வை மட்டும்தான் இந்த சனீஸ்வர பகவானுடைய உங்க தாக்கத்திலிருந்து இதை வந்து தப்பிக்கிறதுக்கான அமைப்பு வருது. ஏனென்று சொன்னால் கன்னிக்கு ஆறுல சனீஸ்வர பகவான், விருச்சிகத்துக்கு நாலுல சனீஸ்வர பகவான், அடுத்ததாக மகரத்துக்கு ரெண்டுல சனீஸ்வர பகவான். ஆறுல சனீஸ்வர பகவான் பொழுது ஆறாம் இடம் ருணம், ரோகம், சத்ரு நாசம். இந்த இடத்துல அந்த இவர்களால உங்களுக்கு ருணம், உங்களோட உங்களை ருணத்தை தின்னுட்டே உங்களுக்கே ஒரு துரோகம் செய்பவர்கள், உங்களோட கூட இருந்தே நட்புன்ற பேரில் உங்களோடைய தொழில் செய்துட்டு இருந்த உங்களை காலவாரி விடுவங்க. அந்த மாதிரி நேரத்தை உங்களுக்கு எந்த மிகப்பெரிய வியாதியா இருக்காது, ஆனா ஏதோ ஒரு நோய் உங்களை படுத்திட்டே இருக்கும். இந்த மாதிரி நேரத்துல தான் உங்களுக்கு அந்த சனீஸ்வர பகவானுடைய அமைப்பு அந்த ஆறாம் இடத்துல வருகின்ற காலகட்டத்துல தான் இந்த குரு பார்வையானது உங் உங்களுக்கு எப்படி மழை பெய்யறது, ஆனா அந்த நேரத்துல எப்படி கூட எடுத்துட்டு போறோம், அந்த மாதிரி ஒரு அமைப்புல வந்து உங்களுக்கு குரு பார்வை கொடுக்கும். நீங்க என்ன செய்யணும், நீங்க எந்த மாதிரி விஷயங்களை நீங்க வந்து பின்பற்றணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா கன்னிராசிக்காரர்கள் நீங்கள் முடிந்த அளவிற்கு சனீஸ்வரன் பகவானை வழிபடுறது ரொம்ப சா சால சிறந்தது. அதுவும் குறிப்பாக சனீஸ்வர பகவானும் பைரவரும் இணைந்த ஒரு அமைப்பில் நீங்கள் வந்து சனீஸ்வர பகவானும் பைரவரும் இணைந்து வழிபாடு ரொம்ப சிறந்தது. அதே போல் சனீஸ்வர ஆறாம் இடத்துல இருந்த சனீஸ்வர பகவான் இருக்கிறதுனாலையும் அதே நேரத்தில் குரு பார்வை இருக்கிறதுனாலும் நீங்கள் சித்தர் பீடங்களுக்கு குறிப்பாக சனிக்கிழமை நீங்கள் செல்வது ரொம்ப சால சிறந்தது. இந்த வழிபாடை நீங்கள் வந்து தியானம்ன்ற அமைப்பில் செஞ்சு பாருங்க. அப்போது உங்களுக்கு அதற்கான பலன்கள் தெரியும். ஏனென்று சொன்னால் சனீஸ்வர பகவான் கால சஞ்சரிக்கின்ற காலகட்டத்தில் என்ன ஆகும் அப்படின்னா மனத்தெளிவு இருக்காது. எடுத்தோம் கவுத்தோம் என்று சொல்வார்கள். அந்த மாதிரி சடன் டிசிஷன் எடுத்து தான் நிறைய பேர் மாட்டிப்பாங்க. அதான் தான் பல கஷ்டங்கள் வரும். இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு குரு பார்வை ஒரு பிரீத்தை கொடுக்கறது அப்படின்ற போது நீங்கள் இந்த மாதிரி வழிபாட்டை நீங்கள் பண்ணுங்க. இது மட்டும் இல்லை, அடுத்ததாக உங்கள் ராசிக்காரர்களுக்கு இந்த வருகின்ற பங்குனி மாதம் வந்து இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு உங்களுக்கு சனீஸ்வர பகவான் பெயர்ச்சி ஆக போகிறாரு. அதுலேயும் நிறைய மாற்றங்கள் இருக்கும். ASTROWOMAN தேர்ட் ஐயை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வரும் காலகட்டத்தில் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் சனீஸ்வர பகவானுடைய அந்த பெயர்ச்சிக்கான அமைப்பையும், இந்த சனீஸ்வரன் பகவான் காலகட்டத்தோடு இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில் ரொம்ப பாதிக்கிறது என்னன்னு சொன்னான்னா குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இவங்கள் தான் ரொம்ப அதிகமாக பார்க்கும். ஏன்னா இவர்களுடைய பயணங்கள் நீண்ட கால பயன்கள், அவர்களுடைய அமைப்பும் அதற்கேற்ற மாதிரி நீண்ட ஒரு பலனை கொடுப்பதன் காரணமாக பெரும்பாலும் ராசி பலன்கள் வந்து இதை தான் நிர்ணயிக்கின்றன. ஜாதகம் எப்படி கோச்சார் ரீதியாக இந்த பெயர்ச்சி எப்படி இருந்தாலும் ஜனன ஜாதகம் நன்றாக இருக்க வேண்டும். அதே போல கோச்சார ரீதியாக இருக்கின்ற ஜாதகம் நல்லா இருக்க வேண்டும். அதே நேரத்தில் தசாபுக்தியும் உங்களுக்கு சரியாக இருக்க வேண்டும். இதில் எது மாறுபட்டாலும் அதற்கேற்ற ஒரு காம்பினேஷனோட தான் நம்ம வழிபடணும். அதற்கேற்ற முறையில தான் சித்தி புத்தி தெளிவடையணும். ஜாதகம் என்பது உங்களுக்கு ஒரு வழிகாட்டி, இதை செய்யலாமா செய்யக்கூடாதா, மன தெளிவு தருவதற்கானதான் ஜாதகம். அந்த மனத்தெளிவு அமைப்பில் நீங்கள் ஜாதகத்தை நீங்கள் வந்து ஜாதகர் சொல்கின்றா நீங்கள் வந்து வழிகாட்டியாக பின்பற்றும் போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு பிறப்பிலிருந்து இறப்பு வரை அந்த ஆர்பிட் வந்து உங்களுக்கு ஓடுகின்ற பயணம் வந்து உங்ககிட்ட தான் இருக்குது. உயிரும் மெய்யும் கலந்திருக்கின்ற ஒரு அம்சம்தான் இந்த லக்னமும் இந்த ராசியும். அதற்கேற்றபடி நீங்கள் மனத்தெளிவு பெறுவதற்காக நீங்கள் வந்து வழிபாடுன்றது ரொம்ப அவசியம். உங்களுக்கு வந்து தியானம் ரொம்பவே அவசியம். கண்டிப்பாக அந்த தியானத்தை பின்பற்றுங்கள். குறிப்பாக சனிக்கிழமை சித்தபிடத்தை தியானத்தை பின்பற்றுங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தெளிவானது கிடைக்கும். நீண்ட ஒரு விளக்கத்திற்காகவும் அது குரு பயிற்சி ராகு பயிற்சியோடு தொடர்புடைய இந்த சனி பயிற்சியோடு தொடர்புடைய உங்களுக்கு ராசி பலனுக்கு ASTROWOMAN தேர்ட் ஐயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. விரைவில் சந்திப்போம்.